செல்ல குட்டிகளா, நான் கட்டிக்க போகிறவர் என்னை எப்படி கரெக்ட் பண்ணி என்னை எப்படி லவ் பண்ண வச்சாருன்னு இப்போ அவற்ற வாயாலே இந்த வீடியோஸில் சொல்லுவார். எல்லாரும் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, போய் பார்த்துட்டு வாங்க.
வணக்கம் நண்பர்களே. யாரா அந்த பையன் Salini Vlogs YouTube சேனலில் வந்திருக்கான்னு சொல்லிட்டு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இது ஒரு காதல் கதை. அதாவது என்னோடய காதல் கதை பற்றி பேச போகிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து சோஷியல் மீடியாவில் ஃபேஸ் காட்டி பேசுறதுனால கொஞ்சம் ஷையாக இருக்குது. அதில் என்ன குறை நிறைகள் என்ன இருந்ததுன்னா நீங்கள் கம்பல்சரி இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதுக்கு முன்னாடி யாருன்னா புதிய நண்பர்கள் என்ன வந்திருந்தீங்கன்னா Salini Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஷாலினி வந்து இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தேன். ஒரு சைக்கிள் வீடியோ, ஒரு சுட்டித்தனமான ஒரு வீடியோ அது. அந்த வீடியோ பார்த்துருந்தேன். அது பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து க்ரஷ்ஷாக தான் இருந்தது. இது க்ரஷ்ஷு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் போக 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 அது லவ்வாக மாறிச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அப்போ வந்து பொண்ணு பார்த்துருந்தாங்க. அப்போ பார்க்கும்போது வந்து நிறைய பொண்ணு பார்த்தாங்க. எனக்கு வந்து பிடிக்கல. எனக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு பொண்ணு பார்த்தோன்னா இவங்க தான் எனக்கு பொண்டாட்டியாக வரணும், கொஞ்சம் கொஞ்சம் ஆசை இருக்குல்ல, ஒரு பசங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஆசை இருந்தது. ஆனால் ஷாலினி எனக்கு கிடைப்பான்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்கல. ஏன்னா அந்த டைம் எனக்கு தெரியாது, என்ன எந்த பொண்ணு பார்த்தாலும் எனக்கு பிடிக்கல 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 தான் இருந்தேன். ஆனால் ஷாலினியை பார்க்கும்போது தான் தோணுச்சு, இவளை கல்யாணம் பண்ணிக்கணும், இவ தான் நமக்கு வந்து ஒய்ஃபாக இருந்தால் நல்லாயிருக்கும், நம்ம லைஃப் ஸ்டைல் மாறும், நம்ம எதிர்காலம் மாறும் அப்படி சொல்லிட்டு தான் எனக்கு ஒரு எண்ணங்கள் ஓடிச்சு. ஃபஸ்ட் டைம் அப்படி தான் எனக்கு தோணுச்சு. சரி என்னடா இப்படி இப்படி சொல்கிறோமே, நம்ம இப்படி பண்ணுறோமே அப்படி சொல்லிவிட்டு நான் ஒரு நாள் என்ன பண்ணேன், எங்கள் அம்மா கிட்டே போயிட்டு சொன்னேன். அம்மா அம்மா இந்த மாதிரி பொண்ணு பார்த்துருக்கேன் அப்படி கேட்டேன். கேட்டதுக்கு எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, என்னடா பொண்ணு பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம்மா பொண்ணு பார்த்துருக்கேன். ஏன் எங்கே பொண்ணு ஃபோட்டோ காமி கேட்டோன்னே காமிச்சேன். காமிச்சோன்னே அவங்க என்ன பண்ணுறாங்க, பார்த்தோன்னே என்ன பொண்ணு நல்லா தான் இருக்குது, அழகாக இருக்குது, எந்த ஊர் அப்படின்னு கேட்டாங்க. ஸ்ரீலங்காம்மா அப்படின்னு கேட்டேன். ஸ்ரீலங்கா ஆமாம்மா. அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு தெரியாதும்மா, நான் தான் லவ் பண்ணிகிட்ருக்கேன், அவங்களுக்கு தெரியாது, நீங்கள் பேசி தான் கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு சொன்னதுக்கு சரி. அப்போ வந்து ஷாலினி வந்து இன்ஸ்டாகிராம் பழக்கம் கிடையாது. நான் தான் லவ் பண்ணிகிட்ருக்கேன், ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்ருக்கேன். அவளுக்கும் தெரியாது, எனக்கு மட்டும் தான் நான் தான் ஒன் சைடு லவ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் சரி அவங்கக்கிட்ட பேசணும், பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல உள்ளே போனேன். இன்ஸ்டாகிராமில் போயிட்டு பார்த்தேன். முதல்ல ஏன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். அதுக்கப்புறம் இவங்க எந்த சேனல் வச்சுருக்காங்க, என்ன சோஷியல் மீடியா இருக்காங்க, எனக்கு அதெல்லாம் பற்றி டீட்டெயில் பற்றி தெரியாது. முதல்ல இன்ஸ்டாகிராம் பார்த்தேன். இன்ஸ்டாகிராம் போயிட்டு முதல்ல மெசேஜ் பண்ணேன். மெசேஜ் பண்ண உடனே ரிப்ளை வருமா? வராது. ரிப்ளை வரல. சரி ரிப்ளை வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சரி வேறு என்ன சோஷியல் மீடியாவில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். முதல்ல பார்த்தேன். பார்த்தோன்னே அப்புறம் வந்து அந்த இன்ஸ்டாகிராம் உள்ளேயே அபவுட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு என்னென்ன சேனல் இருக்குது, யார் இருந்தாலும் இருக்கும், டீட்டெயில் இருக்கும். அங்கேருந்து யூடியூப் சேனல்ஸ்னு இருந்து ஷாலினி விலாக்ஸ்னு சொல்லி இதெல்லாம் புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போனால் இவ சேனல் இருந்தது, யூடியூப்பில் இவ சேனல் இருந்தது. சரி ஓகே சேனல்லாம் இருக்குது, அப்போ என்ன வீடியோஸ் போடுறாங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு எல்லா வீடியோ பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு சேனலில் இருக்கிற முக்கால்வாசி வீடியோ நான் பார்த்துட்டு இருப்பேன் போல். முக்கால்வாசி வீடியோ லைவே பார்த்துருப்பேன், லைவே நிறைய லைவ் பார்த்துட்ருப்பேன். அவ்வளோ வீடியோஸ் நான் பார்த்தேன். பார்க்க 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 அந்த பொண்ணோட மரியாதையும் ரொம்ப தன்னடக்கமாக இருந்த பொண்ணு அது. அவள் தான் வந்தால் நமக்கு வந்து கல்யாணம் பண்ணால் நம்ம வாழ்க்கையில் நல்லாயிருப்போம், ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு, எனக்கு மனசில் தோணுச்சு. அதான் உண்மை. அப்புறம் சரி பேச வைக்கணும்னு சொல்லிட்டு லைவில் போயிட்டு நிறைய லைவ், கணக்கு கிடையாது, நிறைய லைவ் போயிட்டு கேட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராமில் பேசணும், கொஞ்ச நேரம் பேசணும், அதுக்கு டைம் கொடுக்கணும், ஒரு 5 நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஒரு நம்பர்ஷிப் லைவ்னு சொல்லிட்டு எனக்கு அது நம்பர்ஷிப் லைவ்னு எப்படின்னு தெரியாது. அப்போ வந்து நம்பர்ஷிப் லைவ் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க லைவ்லேயே. சரி நம்ம நம்பர்ஷிப் போய்ட்டு தனியாக பேச, ஏன்னா அதில் நிறைய பப்ளிக் வந்தால் அந்த மெசேஜெல்லாம் டக்கு டக்குன்னு சீக்கிரமாக போயிடும் இல்லையா? அதனால சரி நம்பர்ஷிப்பில் இருந்தால் லைவ் கொஞ்சம் கம்மியாக வருவாங்க ஆளுங்க, அப்போ பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஷிப்பும் எடுத்தேன். எடுத்து உள்ளே போய் பேச ஆரம்பித்தேன். கேட்டேன், இந்த மாதிரி நான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, அம்மாக்கிட்டேயும் ஃபோட்டோ காமிச்சாச்சு, அம்மாவுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, உங்கள் வீட்டுக்கு பொண்ணு கேட்க வரலாமா அப்படின்னு கேட்டேன். அப்போ கேட்டதுக்கு வந்து இவங்க என்ன நினச்சாங்க, என்னடா அம்மா இவன் எல்லா பசங்க மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அவாய்ட் பண்ணாங்க. அப்போ ஒத்துக்கலை, அவாய்ட் பண்ணாங்க. சும்மா இருங்க, நீங்கள் வேறு பொண்ணை பாருங்கள், வேறு பொண்ணு கல்யாணம் பண்ணுங்க அப்படி தான் சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை, நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் வீட்டில் முறைப்படி பொண்ணு கேட்குறேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க அப்போது அது கொஞ்சம் சீரியஸாக எடுக்கலை. அவங்க நார்மலாக பேசினாங்க, நார்மலாக தான் பேசினாங்க. வேணாம் வேறு பொண்ணு பாருங்கள் அப்படின்னு தான் பேசினாங்க. நான் தான் சரி ரொம்ப லவ் பண்ணிட்டோமே விட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணி இருந்தேன். அப்போது இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் வந்தது. ஏன்னா நம்பர்ஷிப்பில் போய்ட்டு இந்த மாதிரி பேசுங்க, கொஞ்ச நேரம் பேசுங்க, ஒரு ஃப்ரெண்டாக பேசுங்கன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் வந்தாங்க. வந்து மெசேஜ் அனுப்பிச்சாங்க. மெசேஜ் அனுப்பிச்ச மொதல் வார்த்தை சொன்னது, ஷாலு உங்கள் வீட்டில் பொண்ணு கேட்க வரலாமா அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து யோசிச்சு, ஏன் உங்கள் ஊரில் வேறு பொண்ணே இல்லையா அப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னேன், எங்கள் வீட்டிலலாம் பொண்ணு இருக்குது, ஆனால் எனக்கு பிடிச்ச பொண்ணு யாரும் இல்லை, உங்களை பார்த்து எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் நான் உங்களை கல்யாணம் பண்ண ஆசைப்பட்றேன், உங்களுக்கு விருப்பமா அப்படி கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எது இருந்தாலும் எங்கள் அம்மாக்கிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாங்கிட்டலாம் பேசி, அவங்க அம்மா பேசி, ரெண்டு பேரும் ஃபேமிலிக்குள்ளே கலந்து பேசி, என்ன மேரேஜ் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எல்லாம் கலந்து பேசினாங்க. பேசிட்டு அது இங்கே வந்தோடனே முடிவு பண்ணிட்டாங்க. சரி அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, சரி கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு அவங்க வீட்டில் ஓகே பண்ணாங்க, எங்கள் வீட்லேயும் ஓகே பண்ணிட்டாங்க. ஓகே பண்ணிவிட்டு இந்த டாக்குமெண்ட் ப்ராசஸ் ரொம்ப இழுத்துடுச்சு. ஏன்னா ஒரு இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்கா பொண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்குது, அந்த நாட்டோட சட்டத்திட்டங்கள் இருக்குது. அதெல்லாம் மதித்து அதெல்லாம் போகணும். ஸோ அதுக்காக ப்ராசஸ் போயிட்டுருக்கு. கம்பல்சரி கல்யாணத்துக்கு வாங்க, எல்லோரும் வந்தே ஆகணும். நான் கூப்பிடுவேன், நான் கண்டிப்பாக எல்லோரையும் கூப்பிடுவேன். அவங்க வீடியோ கண்டிப்பாக வீடியோ வரும், கம்பல்சரி ஒரு வீடியோ இதில் வரும். Salini Vlogs channel கண்டிப்பாக வரும் வீடியோ. எல்லோரும் கம்பல்சரி வர முடியும்னாலும் அந்த வீடியோ கம்பல்சரி பாருங்கள். ரெண்டாவது வந்து எல்லாம் முடித்த பிறகு அந்த பொண்ணு சரி நாங்கள் பொண்ணு கேட்க போனோம். சரி அவங்க வந்து பொண்ணு கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி முறைப்படியாக பொண்ணு கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கேட்டோம். போய் மொதல் முறையாக அப்போ தான் அந்த ஷாலினியை பார்த்தேன். எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது அந்த டைம். ஏன்னா ஒரு பிடிச்ச பொண்ணு நான் பார்க்க போகிறேன், ரொம்ப ஆர்வமாக இருந்தது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக பார்த்துன்னு சொல்லிட்டு வந்தேன். லாஸ்ட்டில் ஒரு விஷயம் சொல்லிட்டு வந்தேன் அவங்ககிட்ட. ஒரே விஷயம் தான் சொன்னேன், நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன், நீ என்னை லவ் பண்ணுற. லாஸ்ட்டில் ஒரு விஷயம் சொல்லிட்டு தான் வந்தேன், உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன், எந்த விஷயத்துலையும் எல்லா விஷயத்துலையும் துணையாக இருப்பேன், நீ கவலைப்படாத அப்படி சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். கூடிய சீக்கிரம் இந்த சேனலில் ஒரு கல்யாண வீடியோ கண்டிப்பாக வரும். எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள், ஆர்வமாக இருக்கீங்க போல், வெயிட் பண்ணுங்கள், கம்பல்சரி வரும். ஓகேவா? டாட்டா, பாய் பாய்.
நண்பர்களே பார்த்தீங்களா, அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணி என்னை கேரட் பண்ணுறதுக்கு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டாருன்றதை வந்து ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தார். ஃபஸ்ட் டைம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து கதைக்கிறபடியாக கொஞ்சம் தயக்கமாக இருந்துடும். இதில் ஏதாவது குறைநிறை, அவர் பேசுன குறைநிறை இருந்துச்சுன்னா அந்த வீடியோஸ்க்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோ நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.